இந்த செங்கோலை கையிலே வைத்திருந்த ஒவ்வொரு மன்னனும் தனது அந்தப்புறத்தில் எத்தனை நூறு பெண்களை அடிமையாக வைத்திருந்தான் என்று. இந்த செங்கோலை கொண்டு வந்து இந்த இடத்திலே வைத்ததன் மூலம் இந்த நாட்டு பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
தகுதியே இல்லாதவங்களை போய் நம்ம எம்பி ஆக்குனா என்ன நடக்கும், நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த இப்போதைய பாராளுமன்ற நிகழ்வுகளில் தமிழக எம்பிக்களுடைய பங்களிப்பு. அதுலேயும் குறிப்பாக இந்த சு வெங்கடேசன் ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா. மதுரை மக்கள் உண்மையிலே ரொம்ப யோசிக்க வேண்டிய இடத்துல இருக்காங்க. ஒரு கூறுகட்ட ஒருத்தரை போய் நீங்கள் எம்பியை தேர்ந்தெடுத்ததுனால அந்த ஆள் பாராளுமன்றத்தில் போய் என்ன வேலை பார்த்துட்டு நடக்கிறார் அப்படின்னா, அதாவது தமிழர்களுடைய ஒரு பெருமை மிகு விஷயமே வந்து அந்த sengol. நீதி வலுவா நேர்மையான வழியில் தீர்ப்பு சொல்லணும் அப்படிங்கிறது தான் அந்த sengol உணர்த்துறது. பாராளுமன்றத்தில் அதை கொண்டு வச்சது தமிழர்களுக்கு பெருமை. அதை வச்சது ஒரு தமிழன் கிடையாது, ஒரு குஜராத்தி. பிரதமர் நரேந்திர மோடி கொண்டு வச்சார். அவர் வச்சு தமிழர்களுக்கெல்லாம் ஒரு பெருமையை சேர்த்தார். ஆனால் இந்த ஈனப்பிறவிகள் அங்கே போயிருந்து என்ன பண்ணுதுன்னா அந்த செங்கோலே இழிவுபடுத்தி அதில் ஒரு கட்டத்தில் ஒரு இவர் சு venkatesh பேசுனதெல்லாம் வந்து எந்த வகையில் இந்த ஆள் வந்து ஒரு ஈனப்பிறவிங்க. இதுக்கு மனசில் வந்து அந்த வக்கரத்தை தவிர வேறு எதுவுமே வராது. பெண்களெல்லாம் வந்து கோயிலுக்கு பூவும் பொட்டும் வச்சுட்டு இருக்க, அங்கே இருக்கக்கூடிய பூசாரியை கரெக்ட் பண்ணுறதுக்கு, ஐயரை கரெக்ட் பண்ணுறதுக்குன்னு சொல்லி புத்தகம் எழுதின கேடு கெட்ட ஜென்மம் இது. இப்போ வந்து என்ன சொல்லணும்னா, sengol வந்து வச்சிருந்த தமிழ் மன்னர்கள் எல்லாருமே அந்த புறம் வச்சுருந்தாங்க. அந்த புறத்தை வச்சிருந்த அந்த புறத்தில் பெண்களை அடிமையாக வச்சுருந்தாங்க, நிறைய பெண்களை வச்சுருந்தாங்க. என்ன சொல்ல வர்றாருன்னா, செங்கோலை வச்சிருந்த மன்னர்கள் எல்லாம் ஒழுக்க கேடானவன்னு சொல்ல வர்றார். அதாவது தமிழக மன்னர்களெல்லாம் ஒழுக்க கேடானவன், இவர் ரொம்ப யோக்கியன், இவர் வந்து சொல்ல அவன் நீதி வலுவாம ஆட்சி செய்தவன் தமிழ மன்னர்கள். அந்த மன்னர்கள் ஒட்டுமொத்தமாக எல்லா மன்னர்களையும் இழிவுபடுத்தி நடக்காரு இந்த ஆள். நான் என்ன கேட்குறேன், இவர் வந்து இப்போ எந்த கட்சியினுடைய ஆதரவோட எம்பி ஆகியிருக்காரு? திமுக கட்சி கூட்டணியில் இருந்தால் எம்பி ஆயிருக்கார். திமுகவில் இதுக்கு முன்னாடி வந்து தலைவராக இல்லை முதலமைச்சராக இருந்தவர் யார்? karunanidhi. அவர் அந்த புறத்தில் எத்தனை பேர் வச்சுருந்தார்? ஊரறிய 3 பேரை வச்சுருந்தாரா இல்லையா? மனைவி, துணைவி, துணைவி நம்பர் 2 அப்படிலாம் வச்சுருந்தாருல அவர். பத்மாவதின்னு அவருக்கு முதல் மனைவி யார்? பத்மாவதி. அந்த பத்மாவதிக்கு பிறந்தவர் தான் மூக்கா முத்து. ரெண்டாவது மனைவி தயாளு. அப்புறம் தயாளுக்கு பிறந்தது தான் வந்து மூக்கா அழகிரி, மூக்கா தமிழரசு, mkstalin, அப்புறம் வந்து செல்வி, இவங்கெல்லாம் வந்து ரெண்டாவது. அப்புறம் மூணாவது கனிமொழி என் மகள், தர்மாம்பாள், அதுதான் வந்து கனிமொழியின் தாயார் என் மனைவி அல்ல இப்படி சொன்னாள். சரிதானே? ராசாத்தி, தர்மாம்பாள் ராசாத்தின்னு ஆக்கிட்டாங்க. இது மூணும் வந்து முத மனைவி இல்லைன்னாரு, அப்புறம் துணைவினார், என்னத்தையோ ஒன்று சொல்லி உருட்டி கொண்டு வந்துட்டாங்க. இது அந்த இவர் வந்து ரொம்ப ஒழுக்க இதில் அப்படியே ஒருவனுக்கு ஒருத்தினி வாழ்ந்தாரோ.
இல்லைப்பா, சு வெங்கடேசனுக்கு தான் நான் சொல்கிறேன். இவர் ஏற்றுக்கொண்டவர் தானே அவர். அவர் வந்து ரொம்ப யோக்கியமாக வாழ்ந்துட்டு இருந்தாரோ. இவங்க மன்னர் கிடையாது, இவங்க ஜனநாயகவாதி தான், மக்களாட்சியில் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சர் ஆனவங்க தான். இவங்க என்ன வாழ்க்கை வாழ்ந்தாங்க? சரி, இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய அந்தப்புறம் எப்படிங்கிறத கொஞ்சம் பேசுவோமா? இல்லை இதுக்கு அடுத்து ஒரு ஓங்கோல் இளவரசர் இருக்கார்ல, உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலின் காருன்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவருடைய அந்த புறத்தை பற்றி கொஞ்சம் பேசுவோமா? சு வெங்கடேசனுக்கு அந்த புறத்தை கிளறி பார்த்தா தான் தெரியும் இப்போ என்ன அப்படிங்கிறது. இதெல்லாம் ரொம்ப அயோக்கியத்தனங்க. இந்த மாதிரி நாதாரிகளுக்கெல்லாம் ஓட்டு போட்டால் இப்படி தாங்க இருக்கும். முதல் ஓட்டு போட்டவனை நம்ம செருப்பால் அடிக்கணுங்க. இந்த மாதிரி போட்டால் கூறு கட்டவனுங்களெல்லாம் ஓட்டு போட்டு எம்பி ஆக்கி அவனை அனுப்பி விட்டுட்டு அவன் தமிழ் இனத்தையும் கேவலப்படுத்துவான், தமிழர்களையும் இழிவுபடுத்துவான். அப்படி தெரிஞ்சே ஓட்டு போட்டாங்கன்னா அவங்கள நீங்கள் என்ன செய்வீங்க? ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறது நம்ம மக்கள் தானே, நம்ம தானே தேர்ந்தெடுத்து அனுப்பணும். இவன் இதைத்தான் செய்வான்னு தெரிஞ்சிருந்தான். அவன் ஏற்கனவே புத்தகத்திலே எழுதிட்டான், தமிழ் பெண்களெல்லாம் இழிவுபடுத்திட்டான். அப்படிப்பட்டவனுக்கு மறுபடியும் மறுபடியும் நம்ம ஓட்டு போட்டு அவன் என்ன செய்வான்? அதை தான் செய்வான். அவன் அதை அங்கீகாரமாக எடுத்துக்கிட்டான், அவ்வளவுதான். இதை தவிர எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இருந்தாலும் வேதனையான பதிவு தான் இது.